தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பதரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இன்றைக்கி பரவலான இடங்களில் மழை பெய்ய போகிறது. குறிப்பாக கொங்கு மண்டலங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில், அதாவது இந்த உட்பகுதி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மழை சிறப்பாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்மளுடைய காற்று பகுதி காற்று பகுதிகளான பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்கள் மற்றும் பிற இடங்களில் கொடைக்கானல், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்று முதல் இன்றும் நாளையும் மழை சிறப்பாக இருக்க போகிறது. தற்போது அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை எங்கே நீடிக்கிறது, காற்று சுழற்சியுடைய நகர்வு எப்படி இருக்க போகிறது, தமிழ்நாட்டில் மழை எப்படி இருக்குங்கிற ஒரு விரிவான வானிலையை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவு போகலாம். தற்போது அரபிக்கடலில் நீடித்து வரக்கூடிய அந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து அரபிக்கடலே வழியாக பயணித்து வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது காற்றழுத்த தாழ்வுநிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுநிலை வரைக்கும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காற்று காற்று சுழற்சியுடைய நகர்வு மற்றும் இடங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி நம்ம வந்து பார்ப்போம். இருந்தாலும் இதற்கு மேலே அடுத்த ரெண்டு நாட்களுக்கு மேலே நமக்கு வந்து இந்த காற்று சுழற்சினால எந்த பயனும் இல்லை. அடுத்த ரெண்டு நாட்கள் ம இதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல மழை தமிழ்நாட்டுடைய உள் மாவட்டங்கள் பெறப்போகிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாஞ்சோலை, ஊத்து, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்துடைய கழுகுமலை உள்ளிட்ட இடங்கள்லாம் கனமுதல் மிக கனமழை பதிவாகியிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகியிருக்கு. சென்னை அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகியிருக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில். இந்த நிலையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் கொங்கு மண்டலங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழை சிறப்பாக இருக்கக்கூடும். நீண்ட நாட்களுக்கு பிறகு கொங்கு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் நல்ல மழை இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். இந்த இரண்டு நாளில் கண்டிப்பாக ஒரு நாளாவது மழை சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த ஒரு காற்று சுழற்சி காரணமாக பல்வேறு இடங்களில் மழை எதிர்பார்க்கிறோம். இந்த நேரத்தில் கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் கனமழை இன்று எதிர்பார்க்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை மற்றும் அவலாஞ்சியில் மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், ஈரோடு, பண்ணாரி உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. இதோடைய தாக்கம் உள் மாவட்டங்களையும் இருக்கக்கூடும். அதாவது சேலம், நாமக்கல், கரூர், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட கடல் கடலோர பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உள் மாவட்டங்களில் இந்த மழை சிறப்பாக இருக்கக்கூடும். விருதுநகர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கி மற்றும் நாளைக்கு மழை தீவிரமாக இருக்கக்கூடும். இந்த இரண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ரெண்டு நாள் மழை இருக்குமானா வாய்ப்புகள் இருக்குது. அல்லது ஒரு நாளாவது நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் கடலோர மாவட்டங்களான சென்னை முதல் ராமநாதபுரம் அல்லது கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதியில் பரவலான இடங்களில் மிதமான முதல் சில இடங்களில் கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும். உள் மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்கக்கூடும். திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்று உண்டு. இன்று மட்டும் இல்லை, நாளைக்கும் இருக்கக்கூடும். இந்த ஒரு மழையோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு மேலே இன்றைக்கி பகல் நேரங்களிலே மழை தீவிரமாக இருக்கக்கூடும். பத்து மணிக்கு மேலே மாலை ஆறு மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மழையோட தீவிரம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் சேஞ்சஸ் இருக்கக்கூடும். அந்த நிகழ்வோடைய காற்று இழு இழுப்பு வந்து பார்த்திங்கன்னா எந்த நேரத்தை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இரு சாதகமாக இருக்கோ அந்த நேரத்தில் மழையோட தீவிரம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நேற்று தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் வேப்பூர் அருகே வந்து பார்த்திங்கன்னா இடி தாக்கி நான்கு பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சம்பவ இடத்துல உயிரிழந்திருக்காங்க. இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா க கரெக்டாக ஒரு மணி நம்ம சொல்லலாம். அதாவது நேற்று மதியம் ஒரு மணிக்கு நடந்த நிகழ்வு அது. பகல் நேரங்களில் சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை இருக்குங்கனால சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. விவசாய நண்பர்கள் அடுத்த சில நாட்களுக்கு கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர் மழை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. டெல்டா மாவட்டங்களிலும் அடுத்த ரெண்டு நாட்களுக்கு மழை சிறப்பாக இருக்கக்கூடும். டெல்டா மாவட்டங்களுடைய தெற்கு பகுதிகளான தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த ரெண்டு நாட்களுக்கு மழை சிறப்பாக இருக்கக்கூடும். குறிப்பாக கடலோர பகுதிகளை காட்டிலும் உட்பகுதிகளில் நல்ல மழை பதிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருச்சி மாவட்டத்துடைய உட்பகுதிகள் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்துடைய உட்பகுதிகளான கும்பகோணம், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை அந்த ஏரியானா வந்து பார்த்திங்கன்னா ஜெயங்கொண்டம் அதை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த ரெண்டு நாட்களுக்கு உண்டு. இந்த ஒரு வரைபடத்தை நீங்கள் வந்து பார்க்கும்போதே தெரிய வரும் கொங்கு மண்டலங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் அடுத்த ரெண்டு நாட்களுக்கு எந்த அளவுக்கு மழை தீவிரமாக இருக்குங்கிறத இந்த ஒரு ஒரு வரைபடத்தில் தெளிவாக காமிச்சிருக்காங்க. கோயம்புத்தூர், திண்டுக்கல், மதுரை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர், ஈரோடு, கரூர் மாவட்ட மக்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு பரவலான இடங்களில் நல்ல மழைக்கு வா வாய்ப்பு இருக்கனால இந்த மாவட்ட மக்கள் அதற்கேற்ற மாதிரி ப்ரிப்பராக இருக்கிற ந நல்லது. விவசாய நண்பர்கள் திடீர் மழை அந்த இடங்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது தொடர் மழையாக இருக்காது, ஒரு கால் மணி நேரம் நல்ல மழை பெய்யும், அடுத்த ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அடுத்த ஒரு மழை ஏற்படும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ரெண்டு நாட்களுக்கு இந்த கொங்கு மண்டலங்களையும் உள் மாவட்டங்களையும் மழை இருக்கும். பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் மழை இல்லைன்னு சொன்னவங்க இந்த மழையை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மழை உங்களுக்கு நல்ல மழையாக அமையும், இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ரெண்டு நாட்கள் இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்க போகிறது. அடுத்ததாக இந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் விட்டு நகர்ந்த பிறகு தமிழ்நாட்டில் பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. புல் எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய வலுவான கிழக்கு திசை காற்று இழுப்பதன் காரணமாக மற்றும் வங்கக்கடலில் புதிய காற்று சுழற்சி உருவாகிறதன் காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த சுற்று மழை இருபதாம் தேதிக்கு மேல் நம்ம தொடங்கும். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த இடங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு பெரிய அளவுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. அந்த ஒரு நிகழ்வு உருவான பிறகு அந்த நிகழ்வு எந்த திசையை நோக்கி நகர்ந்ததை பொறுத்து வட மாவட்டங்களுக்கு மழை உண்டு. அதனால் இருபதாம் தேதி வரைக்கும் பரவலான இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் வட மாவட்டங்களுக்கு கிடையாது. இந்த ஒரு வீடியோ பதிவில் தெளிவான விளக்கங்கள் நான் கொடுத்துருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த கேள்விகளுக்கு பதில் தரப்படும். அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிறருக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.